இந்த இலை, இந்த சின்னம் உயிர் பெற்ற ஊரிலிருந்து வந்திருக்கிறேன். முதல் தேர்தலிலும் வெற்றி, இன்னும் வரப்போற தேர்தல்களும் வெற்றி என்ற ஒரு ஊரிலிருந்து வந்திருக்கக்கூடிய திண்டுக்கல் துரைராஜ் நான். என்னுடைய வயது வெறும் இருபத்தி ஐந்து தான் ஆகிறது. வெறும் இருபத்தி ஐந்து வயது. இந்த வயதிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக இளம் பேச்சாளராக உங்கள் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த இயக்கம் உயிர்ப்புடன் இருக்கும் என்பதற்கு உதாரணம் நான் தான். ஏனென்றால் இந்த கழகம் ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய தாயும் தகப்பனுமே பிறந்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பிறந்த நான் இன்று இந்த கழகத்துக்காக பேசுகிறேன் என்றால் எனக்கு பின்னால் வரும் சந்ததியும் இந்த கழகத்தை தூக்கி பிடிக்கும். புரட்சி தலைவி சொன்னது போல இன்னும் நூறாண்டுகள் இந்த கழகம் மக்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கும் என்பதற்கு உதாரணம் நான். இப்போ எங்கள் ஐயா பழக்கருப்பையா அவர்கள் நிறையா சொன்னாங்க, ஒரு கழகம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு இயக்கம் எப்படி இருக்க வேண்டும். அதாவது இப்போ அதிமுக வந்து அழிஞ்சு போயிடும், இருக்காது, அடுத்த தேர்தல் இருக்காதுன்னு பெரிய பிம்பங்கள் கட்டப்படுகிறது. நான் ஒன்று மட்டும் சொல்ல வேண்டும், ஒரு இயக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் கம்யூனிச இயக்கங்கள். ஒன்னே என்னை பார்க்குறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோ இந்திய கம்யூனிஸ்டோ கிடையாது, அது உதயநிதியினுடைய இன்பதி இன்பநிதியினுடைய பாசறையில் உள்ளவர்கள், இருபத்தைந்து கோடி வாங்கியவர்கள். நான் சொல்லுகிற கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பது ரஷ்யாவிலும் கியூபாவிலும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். அது தொண்டர்களால் கட்டமைக்கப்பட்ட இயக்கம். அதே போலதான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஏதோ தொழிலதிபர்களால் கட்டமைக்கப்பட்டது அல்ல, தொண்டர்களால் கட்டமைக்கப்பட்ட இயக்கம். எந்த ஊரிலாவது எந்த உலகத்திலாவது பார்த்துருக்கீங்களா, ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், நான் இன்னைக்கு முதலமைச்சர் வேட்பாளர், நாளைக்கு கீழேருந்து யாராவது வருவாங்கன்னு சொல்லுவாங்களா? ஆனால் இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடியார் அவர்கள் தான் சொல்கிறார், போகிற ஊர்களிலெல்லாம் சொல்கிறார், இன்னைக்கு நான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் கொடி பிடித்து வந்தேன், ஒரு தொண்டனாக வந்தேன், இங்கு இருக்கிறேன், நாளை கீழிருக்கக்கூடிய ஒரு தொண்டன் இந்த கட்சியை வழிநடத்துவான் என்று சொல்லுகிற ஒரு ஜனநாயக இயக்கம்தான் உண்மையான கம்யூனிஸ்ட் இயக்கம். இதை நான் இப்போ ஏன் அப்படி சொல்றேன்னா, அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயரும் வைத்தால் அந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும் என்று சொன்ன புரட்சி தலைவர் எப்படி இந்த கட்சியை தோற்றுவித்தாரோ அதைவிட இன்னும் பன்ம பன்மடங்கு மேம்பட்டு இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிற எடப்பாடியார் அவர்களுடைய தலைமை ஏற்று இந்த இருபத்தைந்து வயது இளைஞன் பேசி கொண்டிருக்கிறேன். எங்கள் ஐயா சொன்னார், புரட்சி தலைவர் வந்து சத்துணவு போட்டார், அது போட்டார், இது போட்டார், இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாரு. இவங்க வந்து வீரன் என்ற புதிய வகை மதுபானத்தை கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவு பெருமை தெரியுமா? வீரன் என்ற புதிய சரக்கு. எங்கள் ஐயாவுக்கு தெரில, ஏன்னா எங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாது அதிமுக காரங்களுக்கு, ஏன்னா அவர் முன்னாள் அதிமுக காரர். வீரன் என்ற புதிய வகை சரக்கு கொண்டு வந்திருக்காங்க, மதுபானம். அப்புறம் சொன்னார், எம்ஜிஆர் வந்து தனியாருக்கு கொடுத்துட்டாரு எல்லாத்தையும், கல்வி நிலையத்தை தனியாருக்கு கொடுத்து அதன் மூலமாக கல்வியை வளர்த்தாரு, நீங்கள் என்னத்தை கொடுத்தீங்கன்னு. அவங்க வந்து அரசாங்கத்துக்கே தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. அரசாங்கமே தனியாருக்கு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு, மக்களுக்காக இயங்கலை. அதனுடைய வெளிப்பாடு தான் சென்னை ரிப்பன் பில்டிங்கில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம். நான் அந்த போராட்டத்தில் போய் கலந்து கொண்டேன். அதிமுகவின் சார்பில் போராட்டத்தில் போய் கலந்து கொண்டேன். அண்ணன் பெஞ்சமினும் போயிருந்தோம், நாங்கள்லாம் போயிருந்தோம்.
அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் சொன்னது என்ன தெரியுமா? எடப்பாடியார் அவர்கள் கொடுத்தாரு. எவ்வளவு கொடுத்தாரு தெரியுமா? இருபத்தெட்டாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் சம்பளத்தை தூய்மை பணியாளர்களுக்கு கொடுத்தார். ஆனால் இப்போ இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் சிறுபான்மையினர்களை பாதுகாக்கிறோம், சாதியை ஒழிக்கிறோம், சமத்துவத்தை நிலைநாட்டுகிறோம் என்ற பொய் பிம்பங்களை கட்டமைத்து கொடுத்த இருபத்தெட்டாயிரத்தில் பதினெட்டாயிரத்தை பிடுங்கிட்டு மிச்சத்தை பத்தாயிரத்தை கொடுக்குறான். இப்படிப்பட்ட ஒரு சமத்துவ தலைவர் எங்கள் அப்பா ஸ்டாலினை போல வருமான்னு சொல்லி மக்கள் பேசுகிற அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, மிக கேவலமாக இருக்குது. நாங்கள் சாதியை ஒழித்து விடுவோம், சமத்துவத்தை நிலைநாட்டி விடுவோம் சொல்கிறீங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், சாதியை ஒழிப்பும் சமத்துவ ஒழிப்பும் எங்கே ஒழிக்கிறீங்க? நாங்கள் பிறந்த சேரி மண்ணில் வந்து ஒழிக்கிறீங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. ஜிடி மா மேம்பாலம் கட்டுறீங்க. நாங்கள் எந்த ஜாதிக்கு எதிரானவர்கள் கிடையாது. எவரெவர் எப்படியெல்லாம் இருக்கிறீங்க அப்படி அவரவர் அப்படியே இருந்துட்டு போங்க. ஜாதியை ஒழிப்பது என்பது இன்னைக்கு என்னுடைய தாய்மாமன் திருமாவளவன் பேசுகிறாரு, ஜாதியை ஒழிப்பு, சமத்துவம் பிறப்பு, அடங்க மறு அத்துமீறு. யார்? என் தாய்மாமன் திருமாவளவன். இன்னைக்கு போய் அறிவாலயத்தில் போய் என்ன பண்ணுறாரு? ஜிடி நாயுடு மேம்பாலம் திறந்தது சமூக நீதியின் பெயராம். ரெண்டு சீட்டுக்காகவா சமூக நீதியா? நாயுடு என்ற பெயர் சமூக நீதியா? அடங்கமறு அத்துமீறு திமிரியலி திருப்பியடி அடிவாரத்திலே அறிவாலயத்திலே குப்புறப்படி என்ற நிலைமையில் ஒரு சமூக நீதி இருக்கிறது என்றால் எப்படிப்பட்ட நிலைமையில் இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது? இரண்டு சீட்டுகளுக்கெல்லாம் அறிவாலயத்தில் அமரக்கூடிய நிலை வந்தால் இந்த நாட்டை யார் காப்பாற்றுவது? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்புறம் ஒரு எங்கள் அண்ணன் சொன்னார், புரட்சி தலைவராக இருக்கட்டும், புரட்சி தலைவியாக இருக்கட்டும், புரட்சி தமிழராக இருக்கட்டும், கொடுத்து கொடுத்து கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரர். அந்த கட்சியில் உள்ள எல்லா தொண்டர்களும் அப்படிதான். இப்போ எங்கள் அண்ணன் உட்காந்துருக்காரு, அவரோட பெருமையை நான் சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா எங்கள் ஊருக்காரரு, இந்த கட்சி முதல் வெற்றி பெற்ற ஊர்லேருந்து வந்திருக்காரு. ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஏழு புள்ளி அஞ்சு தெரிஞ்சிருக்கும். ஒரு பொண்ணு டாக்டர் படிக்கணும்னு விருப்பப்படுகிறது. அந்த பொண்ணுக்கு வந்து கிடைக்கல, சீட்டு கிடைக்கல, ஏதோ பாயிண்ட் ஃபைவ்ல மார்க் போயிடுது, வேற ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் போய் சேர்ந்துருது. இவர் போய் தேடி போகிறார். இவர் எம்எல்ஏவும் கிடையாது, அந்த ஊருக்கு எம்எல்ஏவே கிடையாது, எம்எல்ஏ வேற ஒரு ஆள். அவர் போய் காலில் குப்புற விழுகிறாரு, ஏலக்காய் மாலையோடு போய் அவர் போய் குப்புற விழுறாரு. யாரா நம்ம பையதானா? அப்போ அந்த குரூப்பு. இவர் போகிறாரு, தேடுறாரு, அந்த பிள்ளைய பார்க்குறாரு. அப்படியா இங்கே வாமான்னு கூப்பிட்றாரு. இதே சென்னை ம மருத்துவக் கல்லூரின்னு நினைக்கிறேன். அங்கே போய் வந்து ஃபிசிக்கலி டிசபிள்டு சர்டிஃபிகேட், அந்த குடும்பத்துக்கு என்னன்னே தெரியாது, அந்த குடும்பத்துக்கு படிப்பறிவே கிடையாது. அப்படிப்பட்ட பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து வாங்கி கொடுத்து இன்னைக்கு மருத்துவம் படிக்கிறது. எடப்பாடியார் வழியில் வந்த இந்த தொண்டன் அந்த குழந்தைக்கு மருத்துவ சீட்டு வாங்கி, இது ஏன் பெருமைக்கு நான் சொல்ல கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, அதிமுகவில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறான் என்பதற்கு உதாரணம் தான் இந்த தலைவன் இங்கே உட்கார்ந்துருக்கிறார். அப்புறம் நிறைய சொன்னாங்க, இளைஞர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள், இங்கே இருக்கிறார்கள், அப்படி இருக்கிறார்கள்னு. உண்மையில் இளைஞர் பட்டாளம், எனக்கு வயது இருபத்தொன்று தான், என் தம்பி அடுத்து பேச வர போகிறான், இருபத்தொரு வயசு.
நாங்கள் எல்லாம் எடப்பாடியாருக்காக வந்திருக்கிறோம். ஏனென்றால் அந்த கொரோனா காலகட்டத்தில் அவர் கையாண்ட விதம், இந்த தமிழக அரசை அவர் கையாண்ட விதம் என்னை வியக்க வைத்தது. எனக்கு அப்போது ஒரு இருபது இருபத்தோரு வயசு தான் இருந்திருக்கும். நான் வந்து செவிலிய கல்லூரியில் படித்து கொண்டிருந்தேன். அவர் கையாண்ட விதம், நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு போயிருக்கேன். அங்கே கொரோனா வார்டில் போய் பார்த்தேன். எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு, நான் சொல்கிறேன், நான் நேராக பார்த்தேன், எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு அனைத்து வகையான ஆக்சிஜனும் எல்லாத்தையும் அப்படியே ஃபெசிலிட்டியை கொடுத்து இந்த மக்களின் உயிரை காத்த குலசாமி, இந்த கருப்பசாமி வடிவில் இருக்கக்கூடியவர் தான் எங்களுடைய எடப்பாடியார். நான் சொல்லுவேன், நான் பார்த்துருக்கேன். பிபிஇ கிட்டிலேருந்து எல்லாத்தையும் எங்கள் அண்ணனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எல்லாத்தையும் கொடுத்து வழி நடத்தினார். எங்களுக்கு ஸ்டைஃபண்டும் கொடுத்தாரு. இப்போ இருக்கவர்கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்கிறாரு? ஆக தலைவர் அவர்கள் மறைந்து விட்டார், தயிர் வடை வைப்பதற்கு எங்களுக்கு நிதி இல்லாத பற்றாக்குறை காரணமாக நாங்கள் எதுவும் கொடுக்க முடியாது என்று சொல்கிறார். எனக்கு ஒன்றும் புரியலை. நாட்டிற்கு எது தேவை, நாட்டு மக்களுக்கு எது தேவை என்று தெரியாத ஒரு இயக்கம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு ஏற்றால் இந்த நாடும் நாட்டு மக்களும் வளம் பெறுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.